வணக்கம் காமேஷ் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க பிரதர், எப்படி இருக்கீங்க பிரதர்?
ஆ நல்லா இருக்கேன் சார். சார், Tamilaga vettri kazhagaத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆ, மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
சொல்லுங்க. ஆமா.
இந்த நிலையில அங்க ஊடகத்துல செய்தி சேகரிக்கிறதுக்காக வந்த ஆ, ஊடகவியலாளர் முக்தார் அவர்கள் மாநாட்டுக்கு வந்த இடத்துல ஒரு அவமதிக்கப்பட்ட மாதிரியும் தாக்கப்பட்ட மாதிரியும் அவரை திருப்பி அனுப்பப்பட்ட மாதிரியும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது.
சரி
இப்ப மாநாட்டு மாநாடு களத்துல இருக்கக்கூடியவர் நீங்க, அங்க என்ன நடந்துச்சு? ஏன் ஒரு ஊடகவியலாளர் தாக்கப்பட்டாரா? அது அவர் அவர் அவமதிக்கப்பட்டது உண்மையா?
சார், தாக்கெல்லாம் படலை, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கலை. இதெல்லாம் வந்து வதந்திகள் தான். அவர் திருப்பி அனுப்பப்பட்டார், அவ்வளோதான். அவர் வந்தது நீங்கள் வேண்டாங்க வராதீங்கன்னு சொல்லிட்டு அவர் திருப்பி அனுப்பப்பட்டது. அது யார் அனுப்பிச்சாங்கன்னு இது வரைக்கும் தெரியல. அங்கேருந்த ஒரு கூட்டம் அவரை பார்த்துட்டு தயவுசெய்து அனுப்பிச்சி விட்டுருங்க, நீங்கள் வெளியில் போயிடுங்க, வராதீங்கன்னு சொன்னாங்க, அவ்வளோதானே தவிர அதுதான் எக்ஸாக்டாக பார்க்க முடிஞ்சதே தவிர பார்த்தோமே தவிர இன்ஃபேக்ட் அந்த இடத்துல நான் இல்லை. பட் இதுதான் நான் கேள்வியும் பட்டேன் நடந்ததாக. கண்டிப்பாக தாக்கப்படவில்லை, அவரை அவமரியாதை செய்யவில்லை, எதுவும் செய்யலை. சார் நீங்கள் வர வேணாம் சார், நீங்கள் போயிடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க மரியாதை நிமித்தமாக. அவ்வளோதான் நடந்துச்சு.
இல்ல, ஒரு மாநாட்டுக்கு செய்தி சேகரி
அது யார் இருங்க ஒரு நிமிஷம், அது யார் பண்ணாங்கன்னு தெரியல. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் இல்லையா உங்ககிட்ட.
ம்
அது யார் பண்ணாங்க, எது எப்படி என்ன ஏதுன்னு தெரியல. அது ஏதாவது அங்கே ஒரு அசம்பாவிதங்கள் தேவையில்லாமல் வேண்டாம், ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க இவங்க ரசிகர்கள், அது நடந்துச்சுன்னா அது இன்னும் பெரிய இதுவாகுன்றதுனால சார் நீங்கள் கொஞ்சம் கிளம்பிடுங்கன்னு சொல்லி அவரை வந்து அமுச்சு விட்டுட்டாங்க. இதுதான் நடந்ததுக்கு.
ம் இல்ல, ஒரு மாநாடு அப்படிங்கும்போது ஒரு பத்திரிகையாளராக செய்தி சேகரிக்க வருவது இயல்பான ஒண்ணுதான். அவர் சேகரிக்க வருவது அந்த மாநாட்டுல கூடிய சில விஷயங்களை பதிவு பண்ண வர வர இப்படி திருப்பி அனுப்புவது ஒரு ஜனநாயக பண்புதுன்னா ஒரு பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிரானது இல்லையா அது?
இல்லை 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 அது அதாவது அதாவது ப்ரெஸ்ஸுக்கு ஜனநாயக முறைப்படி வரவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான ஒரு ஒரு இது இது இடம் வச்சிருக்காங்க.
ம்
அந்த இடத்துல அவர் போயிருந்தார் அப்படின்னா அந்த பிரச்சனை இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் அது இல்லாம அவர் ஏதோ இந்த ரசிகர்கள் கூட்டத்துக்குள்ள ஏதோ வேற ஏதோ ஒரு இதுல வந்ததா நான் பார்த்து அப்ப வந்திருக்காரு போல. அது எக்ஸ் அதான் சொல்றேன் இல்லையா, எக்ஸாக்டா அந்த இடத்துல என்னன்றது தெரியல. அதாவது அவர் அந்த இடத்துல போனார்னா அங்க எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து அறுநூத்தம்பது ப்ரெஸ்களுக்கு பாஸ் கொடுத்துருக்காங்க, அறுநூத்தம்பது பேருக்கு ப்ரெஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க. அதுல அவருக்கும் வந்திருக்கு, கொடுத்துருப்பாங்க.
ம் ம்
ஸோ அவர் அதுல இருந்திருந்தாருன்னா அவங்களுக்கு தனி யூனிட்டு தனிப்பட்ட முறையில் உட்காந்துக்கிட்டு, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க எல்லா சேனல்ஸுமே லைவ் போட்டுட்டு இருக்காங்க, எல்லா யூடியூப் சேனல்ஸும் அங்கே நின்று களத்தில் எடுத்துட்டு இருக்காங்க.
ம்
நீங்களே பார்த்துருப்பீங்க.
ம்
டோட்டலாக ஜாமு, சிக்னல் இல்லை, ஃபோன் கால் பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஃபுல் ஜாம் ஆயிருக்கு.
ம்
நானே கொஞ்சம் வெளியில இவ்வளோ நேரம் நீங்கள் ட்ரை பண்ணி கிடைச்சிருக்காது, இப்போ கொஞ்சம் நான் வெளியில வந்த அந்த இடத்த விட்டு கால் பண்ணணும் பேசணுன்றதுக்காக வேற ஒரு சேனலுக்கு நான் லைவ் சேனல்ஸாக பேச வேண்டியிருக்கு இப்போ.
ம்
அதனால வெளியில வந்ததுனால எனக்கு உங்க கால் கிடைச்சிது, உங்க என்னோட கால் கிடைச்சிருக்கும்.
ம்
ஆனால் கண்டிப்பாக தாக்கப்படவில்லை அவரை.
ம்
அந்த இடத்துல அவர் அவர் அவங்க அந்த ப்ரெஸ்ஸுக்கு இடம் இருக்குல்ல கொடுத்துருப்பாங்களா, பாஸ் கொடுத்து போக சொல்லி.
ம்
அதனால் நான் வந்து களத்தில் நின்றுட்டு அத்தனை ப்ரெஸ் வண்டிகளையும் நான் தான் வந்து பார்க்கிங் கிட்ட லாட்டில் நின்றுட்டு இருக்கும்போது நானே தான் உள்ள அமுச்சு விட்டேன் எல்லாத்தையும். அந்த மாதிரி தான் அவர் உள்ளே போயிருப்பாரு.
ம் ம்
இஷ்யூ என்னன்னா அவர் எங்க இருந்தாருன்னு தெரியல.
யார் அந்த ஒரு ஒரு ரசிகர்கள் தானே பிரதர். ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு தங்களை தன் தலைவரை பத்தி தப்பா பேசணும் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் இருக்கும்.
ம்.
அது உணர்ச்சி வசப்பட்டு வேற ஏதோ அது அசம்பாவிதம் ஆக வேண்டான்றதுனால அவரை வந்து மரியாதை நிமித்தமாக தான் நீங்க வந்து போயிடுங்க, வேண்டாம் இங்க இருக்காதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க.
ம்.
கண்டிப்பாக அடிக்கல, எதுவும் பண்ணல, எந்த தாக்கலும் அவருக்கு பண்ணல. அது மட்டும் நான் கண்டிப்பா சொல்ல முடியும்.
இப்போ இந்த மாநாட்டோட பத்தி இன்னொரு விஷயம் குறிப்பா என்ன வந்துட்டு இருக்குன்னா, அஹ், சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படிங்கிற முழக்கத்தோட அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் உணர்ச்சி உணர்ச்சி பூர்வமா பேச முடியதெல்லாம் பார்க்க முடியுது.
ம்
இந்த மாநாட்டுல சீமான் ஒழிக அப்படின்னு பே- அப்படின்னு வரக்கூடிய விஷயங்கள் பெரும் பெரிய அளவுல பேசும் பொருளா இருக்கு.
ம்
இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது கண்டிப்பாக தவெக தொண்டர்கள் தான் சொன்னாங்கன்னு சொல்ல முடியுமா
அஹ், அங்க இருக்க மாநாட்டை கூடி இருக்கக்கூடியவங்க எல்லாரும் அந்த கொடியோட தான் இருக்கிறாங்க.
சார்? பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. பதினஞ்சு லட்சம் பேர்ல ஒரு நூத்தி ஐம்பது பேர் தப்பான ஆட்களை உள்ள விட்டு இந்த மாதிரி பேச வைக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா?
ம். ம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பதினஞ்சு லட்சம் பேர்ல யாரோ ஒருத்தர் சரி உணர்ச்சி வசப்பட்டு சொல்லியிருந்தாங்களா சொல்லியான்னு சொல்றேன். நான் வந்து கான்ஃபிடண்டா சொல்றேன், அது சொன்னது எங்க பசங்களே இருக்காது, தளபதியோட தொண்டர்கள் தோழர்கள் இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல வரேன். ஏன்னா அப்படி பண்ணணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க வேற என்ன லெவல்ல வேணாலும் கோஷம் போட்டிருக்கலாம், பாட்டு பாடி இது பண்ணியிருந்திருக்கலாம்.
ம்.
ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வரேன், ஒரு பத்து அந்த கூட்டம் வரவன் வந்தவங்க யாருமே ஒருத்தர் ரெண்டு பேர் வரல சார்.
ம்.
ஒவ்வொருத்தரும் வர வரல பிரதர். வரவன் ஒவ்வொருத்தரும் ஐநூறு பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர் கூட்டம் கூட்டமா வரான்.
ம்.
ஒரு நூறு பேர் நின்று கோஷம் போடுறது எவ்வளவு நேரம் ஆக போகுது?
ம். ம்.
அவனை வந்து இது பண்ணணும்னா அந்த எண்ணத்துல அவனுக்கு வந்து சீமான அண்ணா ஒழிகவோ இல்லைன்னா வந்து முக்தாரை வந்து அவ அவமானப்படுத்தவோ இந்த மாதிரியான எண்ணத்துல வரல. அவன் வர்றது தன் தலைவனை பார்க்கறதுக்காக வரான்.
ம்.
விஜயண்ணான்ற ஒரு மனிதனோட முகத்தை பார்க்கறதுக்காக வரான்.
ம்.
அவங்க அவங்களோட நம்பிக்கைய பிரதிபலிக்கக்கூடிய ஒருத்தரை பார்க்கறதுக்கு வரான்.
ம்.
அப்படி இருக்கிறவங்க இதெல்லாம் செய்ய வாய்ப்பு இல்லை. இது கெட்ட பேர் ஏதாவது எப்படிதான் கெட்ட பேர் வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
இப்ப பாருங்க, இதுல எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு மாநாடு இந்தியாவிலேயே நடந்தது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நிறைய இடத்துல.
ம்.
இங்க இல்ல, national media C N N India Today லெவல்ல இருக்கிற நேஷனல் மீடியாலே இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. லைவ் ஓடுது, அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஹலோ கேக்குதுங்களா?
ம். ம். சார் கேக்குது சார், கேக்குது சார், கேக்குது கேக்குது சார், கேக்குது சார்.
ஆ சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் நீங்க விட்டுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல நடந்த ஒன்னு ரெண்டு அசம்பாவிதத்தை மட்டும்தான் கேட்குறீங்க. இதுல இருந்து சிறப்பம்சங்கள் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பீங்கன்னு பாக்குறேன், இது வரைக்கும் கேட்கல.
ம். இல்ல, அது சார் இப்போ இந்த மாநாட்டுல
குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் புலவர் போல இருக்கு நாசர்.
ஆமா சார். இப்ப மாநாட்டை பத்தி செய்திகள்ல முதன்மையா வரக்கூடியது, இப்ப கடந்த மாநாடுகள் எப்படி ஒரு தண்ணீர் பற்றாக்குறை இருந்ததோ அதே போல ஒரு தண்ணீர் பற்றாக்குறை அங்க இருக்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ம்
ஊடகவியலாளர் முக்தாரும் அதை பத்தி பதிவு செய்ய போகும்போது தான் இந்த அவமதிப்புங்கிறதும் நடந்திருக்குது.
ம்
அங்க தண்ணீர் ஏற்பாடுகள்லாம் வந்து சிக்கல்கள் இந்த மாநாட்டிலையும் இருக்குதா?
ம் இல்ல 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 தண்ணீர் பற்றாக்குறைன்றது வந்து கிடையாது. ஏன்னா போன வரை போன வாட்டியோட இந்த வாட்டி என்னன்னா கடைகளே நிறைய வந்துருச்சு, குட்டி குட்டி கடைகளே.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு முந்நூறு நானூறு கடைகள் போட்டாங்க. வாட்டர் பாட்டில்ஸ் ஃபுல்லா அந்த இடத்துல இருக்கு.
உள்ள மட்டும்தான் ஏதோ அந்த பைப் லைன் கொஞ்சம் ஏதோ சின்ன இஷ்யூஸ்ன்னு சொன்னாங்க, அதையும் ரெக்டிஃபை பண்றதா சொல்லிட்டாங்க. பதிமூணு லட்சம் வாட் பத்து லட்சம் வாட்டர் பாட்டில்ஸ், அதாவது வந்து தளபதி வெற்றி பேரணின்னு சொல்லி போட்டு பத்து லட்சம் வாட்டர் பாட்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. எங்க இது வாலண்டியர்ஸ் இருபதாயிரம் வாலண்டியர்ஸ், அதுல நானே பக்கத்துல நின்று பார்த்துட்டு இருந்தேன், எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க உள்ள.
ம்.
அது போக டாடா குளுக்கோஸ் இருக்கு இல்லையா, அந்த டாடா குளுக்கோஸ் கிட்டத்தட்ட அது ஒரு பன்னெண்டு லட்சம் வந்திருக்கு.
ம்.
ஸோ அதுவும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
இருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து கிடைக்காம இருந்திருக்கும், அந்த இடத்துல ஒரே கூட்டம் ஓவரா இருந்ததுனால அந்த இடத்துல காலியா இருக்கும், பக்கத்துல இருக்கும், இவ்வளவுதான் இருக்குமே தவிர வெயில் வந்து தாக்கம் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பயங்கரமான வெயில் உத்த, அதாவது வந்து மே மாச வெயில், சித்திரை வெயில் மாதிரி அடிச்சிட்டு இருக்குது, பயங்கரமான வெயில் அடிக்குது.
ம். ம்.
ஸோ அந்த ஹீட்டுனால எங்கேயாவது ஒரு இடத்துல காலியா இருக்கும், அந்த தண்ணி இருந்திருக்காது, அதனால நடக்குமே த இருந்திருக்குமே தவிர மற்றபடி வந்து சுத்தமாக இந்த இதுல ஆனால் தண்ணியே கிடைக்காம கஷ்டப்படுறாங்க மக்கள் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இதுவும் இது வரைக்கும் பெருசா வரல.
ம். ம்.
ஸோ வந்து அதாவது வந்து பொதுச் செயலாளர் சரி, கட்சி சார்பாகவும் சரி, ரொம்ப அதாவது ஆர்கனைசிங் வந்து பார்த்து பார்த்து ரொம்ப அருமையாக செஞ்சதுனால நிச்சயமாக அது இருக்க வாய்ப்பு இல்லை. அது வதந்தியாக தான் நான் பார்க்குறேன். நான் இப்போ இருக்கிற இடத்துலயே வந்து வாட்டர் பாட்டில் அவ்வளோ இருக்குது, யாருக்காவது வேணா வர சொல்லுங்க, நான் கொடுக்குறேன், எவ்வளோ வேணாலும் நான் தரேன், அப்படியே இங்கே வச்சு கொடுத்துட்டு தான் இருக்கும் எல்லாருக்கும்.
ம்.
இப்போ பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அந்த கடையிலேயே அவ்வளோ வாட்டர் பாட்டில்ஸ் இருக்குது, அதே ரேட்டுக்கு தான் விற்கிறாங்க. எக்ஸ்ட்ரா கூட ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட விற்கல. வழக்கமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மாநாடு இல்லைன்னா அப்படியே ஒரு அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்பாங்க, பார்த்துருக்கீங்கல்ல. அது மாதிரி இங்கே எதுவுமே இல்லை, அதே எம்ஆர்பி ரேட்டுக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட் தான் விற்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் எதுவும் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எதுவும் இல்லை சார்.
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு இடத்துல காலியாக இருக்கும் பிரதர்.
ம்.
கூட்டம் வந்து பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வந்துட்டாங்க உள்ள.
இப்போ இப்பவே மாநாடு எத்தனை மணிக்கு தொடங்குது?
ஸோ அதுக்கான
இப்ப எவ்வளவு பேர் அங்க இருந்திருப்பாங்க?
இன்னொரு ஒன் ஹவர்ல ஒரு மூணுலேருந்து மூன்றரை மணிக்குள்ள தொடங்கிடுவாங்க கண்டிப்பாக.
ம். இப்பயே எவ்வளவு பேர் இருக்கிறாங்க?
ஒரு பதினஞ்சு லட்சம் நான் எதிர்பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு லட்சம். ஏன்னா வந்து இதை எதனால நான் சொல்றேன்னா, ஒரு கடந்த ஒரு வாரமாக நான் இங்கே தான் இருக்கேன்.
ம்.
ஒரு மூணு பார்க்கிங், முதல் பார்க்கிங் வந்து பெரிய பார்க்கிங் முந்நூற்றி பத்து, பார்க் பார்க்கிங் ஒன் முந்நூற்றி பத்து ஏக்கர், பார்க்கிங் டூ வந்து எண்பது ஏக்கர், பார்க்கிங் த்ரீ வந்து ஒரு ஐம்பது ஏக்கர்.
ம்.
இது எல்லாம் ஃபில் ஆகி வண்டி நிற்க முடியாம என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ரோடை கட் பண்ணி, ரெண்டு ரோடு இருக்காது இத்தனைக்கு ஹைவேஸ் அது, அந்த ஹைவேஸ்ல ஒரு ரோடை கட் பண்ணி ஒரு ரோடே ஃபுல்லாக பார்க்கிங் ஆக்கிட்டு அங்கேயே வண்டியை நிறுத்திட்டு இறங்கி நடந்து போற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு ரோட்ல தான் ஆக்சஸே வாக்கிங் போறதுக்கும் வரத்துக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது போகவே கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டருக்கு நிற்கிது.
ம்.
மாநாட்டிலேருந்து ஒரு செக் போஸ்ட் இருக்கு சார். செக் போஸ்ட் மூன்றரை கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் வரும். அந்த நாலு கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஒரு கிலோமீட்டர் நின்றுட்டு இருக்கு வண்டிகள்.
ம். ம். சரி, இந்த மாநாட்டை பொறுத்தவரையும் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க, அஹ் முதியோர்கள், குழந்தைகள், அஹ் மாற்றுத்திறனாளிகள்லாம் வர வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் தாண்டி அங்க வந்து குழந்தைகளோட சில பேர் வருவதெல்லாம் பார்க்க முடியுது.
ம்
அஹ் இது எப்படி சார் பாக்குறீங்க? இப்ப அவங்களுக்கு ஏதாவது தனி ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்குதா?
பண்ணியிருக்காங்க சார், பண்ணியிருக்காங்க சார். சொல்லிட்டோம், சொல்லியும் தாண்டி வர அந்த அன்புக்காக, அந்த அன்பு அளவுக்கு மீறின ஒரு அன்பு இல்லை, இதுல வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதுதான் தளபதி, அதுதான் வந்து விஜய் நான் மேல வச்சிருக்கிற மக்கள் அன்பு.
ம்.
ஸோ இந்த அன்பு எல்லாமே விரைவில், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நடிகர்கள் எல்லாம் தான் இருக்காரு, அவர் ஒரு நடிகனை பார்க்க வர கூட்டம்னு. இப்படி யாருமே நடிகனை பார்க்க வரமாட்டாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து இன்று மாற்றப்பட்டிருக்கிறது. இன்று இன்று மீண்டும் ஒரு கள்ளழகர் எப்படி மதுரையில இறங்கி ஒரு மாபெரும் திருவிழாவா நடக்குமோ அதுபோல் இன்று வந்து பாரப்பட்டியில வந்து ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக மதுரையே கொண்டாடி கொண்டிருக்கிறது சார்.
ம். சார் சார் நிறைவா கேட்க வருது, இந்த மாநாடு இதுவரையும் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கதா நீங்க நினைக்கிறீங்க களத்துல இருக்கக்கூடிய நீங்க?
மக்கள்கிட்ட ஒரு மிக மிக விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கு. அந்த விழிப்புணர்வோட நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இது வந்து இவங்க தான் அவங்க தான் அப்படின்றது கிடையாது.
ம்.
அது ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் எல்லார்கிட்டையுமே வந்து ஒரு மாற்றம் தேவை தமிழ்நாட்டுக்குன்றத சுத்தி காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய எழுச்சியான ஒரு விஷயமாக தவெக விஜயனா கொண்டு போயிட்டு இருக்காரு. அதனோட பிரதிபலிப்பு தான் இந்த மாதிரியான கூட்டங்களும் மக்கள் அவர்களை தேடி வந்து பார்க்கறதும். இன்னைக்கு வந்து இத்தனைக்கும் ஒரு வார நாள் விடுமுறை கூட கிடையாது.
ம். ம்.
வியாழக்கிழமை வார நாட்கள்ல இவ்வளவு மக்கள் கூடுறாங்க அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு ஆஹ் விஜயண்ணாவோட அந்த இது இருக்குன்றது நீங்க பார்க்க முடியும்.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் உங்களுடைய மாநாட்டுக்கு இடையில உங்களுடைய கடுமையான வே- நேர நெருக்கடிக்கு இடையிலும் எங்களுக்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி பிரதர், நன்றி பிரதர்.
நன்றி சார்.